ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு அதிகப்படியான விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட், நீர்ச்சத்து, நார்ச்சத்து இது எல்லாம் வேணும்னா இந்த ஒரு காயை உணவுல சேர்த்துக்கோங்க. இதுல அவ்வளோ சத்துக்கள் இருக்கு. வாங்க குயிக்கா எப்படி பீர்க்கங்காய் பொரியல் என்னோட ஸ்டைல்ல பண்றதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காயில அதோட தோல் பகுதியை சீவிட்டு பொடி பொடியா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு தோலோடையே செய்வாங்க. என்னோட அம்மா பாட்டியெல்லாம் வந்துட்டு தோலோடையே தான் அறுத்து போட்டு செய்வாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நம்மளோட சின்ன வாண்டுங்கெல்லாம் தோலோட செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்களா? இல்ல. அதனால நான் என்ன பண்ணிருக்கேன்னா, தோலை வந்துட்டு சீவி தனியா எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த தோலை வந்துட்டு நம்ம சட்னியா செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சட்னி எப்படி பண்றதுங்கிற ரெசிபியும் நான் செப்பரேட்டா வீடியோவா உங்களுக்கு அப்லோட் பண்றேன். தோலை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அதுல சட்னி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம், பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காய்கறிகளை மட்டும் தோலை நீக்கிட்டு பொடி பொடியா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுல பொரியல் எப்படி பண்றதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்தீங்கன்னா நல்லா வாசமா இருக்கும். பீர்க்கங்காய்க்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்காதுன்னா நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு பொரிஞ்சதும் பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்க ஒரு வெங்காயம். பீர்க்கங்காய் பொரியலுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பச்சை மிளகாயும் கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டிருக்கேன். இப்ப வெங்காயம் வதங்கினதும் பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்க இந்த பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு வேக வைங்க. இதுல தண்ணியே நம்ம கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. ஏன்னா பீர்க்கங்காயிலேயே நிறைய தண்ணி இருக்கு. அதனால அந்த தண்ணியிலேயே காய் நல்லா வெந்து வந்துடும். தண்ணி கொஞ்சம் கூட தெளிச்சிடாதீங்க. நான் மூடி போட்டு 10 நிமிஷம் போல வேக வச்சுட்டேன். காய் இப்ப நல்லா வெந்து வந்துருச்சு. பீர்க்கங்காய் பெரிய சைஸா 3 பீர்க்கங்காய் வச்சுதான் இன்னைக்கு நான் பொரியல் பண்ணியிருக்கேன். பீர்க்கங்காய் வதங்கின உடனே உங்களுக்கு என்ன ஆயிடும்னா நல்லா சுண்டி வந்துடும். கொஞ்சமா தான் குவான்டிட்டி வரும். அதனால நான் தாராளமா பீர்க்கங்காய் அறுத்து போட்டுக்கிட்டேன். காய் வெந்ததும் இது கூட துவரம் பருப்பு வேக வச்சது ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. துருவன தேங்காய் பூ கொஞ்சமா போட்டு தண்ணி வத்துனதுக்கு அப்புறமேட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. இதுக்கு வந்து நீங்க குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடணுங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க. நீங்க வந்து ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாவும் வச்சுக்கலாம். சுட சுட சாதத்தோட அப்படியே இந்த பொரியலை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்ல ருசியா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரியான பீர்க்கங்காய் தோல்ல செய்யக்கூடிய சுவையான சட்னி எப்படி பண்றதுங்கிற வீடியோ லிங்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஹெல்த்தியா சாப்பிடுங்க, ஹாப்பியா இருங்க. Bye, take care.